الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر.
ورحمة الله وبركاته. سبحان الله وبحمده عدد خلقه ورضاء نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضاء نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضاء نفسه وزنة عرشه ومداد كلماته. نحمد الله العظيم ونصلي على رسوله الكريم. أما بعد. அன்பான பெரியோர்களே, ஜமாத்தார்களே, அல்லாஹ்வின் அருளால் ஃபஜ்ருடைய தொழுகையை இமாம் ஜமாஅத்தோடு தொழுதுவிட்டு நன்மையான காரியங்களை பற்றி பேசுவதற்காக கேட்பதற்காக நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய எல்லா இபாதத்துகளையும் குறையில்லாமல் நிறைவாக பரிபூர்ணமாக கபூல் செய்வானாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தும் மக்ஃபிரத்தும் நம் அனைவர்கள் மீதும் வந்து சேரட்டுமாக. ஆமீன். சங்கையான பெருமக்களே, அல்லாஹு தாலா அடியார்கள் மீது அதிகமாக நிஅமத்துகளை வழங்கி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு விதமான நிஅமத்துகள். சில மனிதனுக்கு அல்லாஹ் செல்வத்தை அதிகமாக நிஅமத்தாக கொடுப்பார். சில மனிதருக்கு அல்லாஹு தாலா ஆஃபியத்தான வாழ்க்கை, நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை அல்லாஹ் நிஅமத்தாக கொடுப்பார். சில மனிதனுக்கு அல்லாஹு தாலா சமுதாயத்தில் ஒரு கண்ணியமான வாழ்க்கை, வசதி வாய்ப்பு இல்லாவிட்டாலும் கூட ஒரு மரியாதையான வாழ்க்கையை வாழ்வதற்கு அல்லாஹ் நிஅமத்தாக கொடுப்பான். இப்படி ஒவ்வொரு மனிதருக்கும் அல்லாஹு தாலா அந்தந்த மனிதருக்கு தேவையான நிஅமத்துகளை கொடுக்கிறான். எல்லா மனிதருக்கும் அல்லாஹு தாலா கொடுக்கிற நிஅமத்துகளை விட அல்லாஹ்வால் ஒரு மனிதன், எந்த மனிதன் அதிகமான நிஅமத்துகளிலேயே மிக சிறந்த நிஅமத்தை யார் அனுபவிக்கிறார் என்றால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளின்படி நாம் பார்க்கிற போது, எந்த மனிதருக்கு பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறார்களோ, எந்த மனிதருக்கு பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வால் சிறந்த நிஅமத்தை அடைந்தவர்கள். ஹதீஸிற்கு விளக்கம் சொல்லக்கூடிய முஹத்திஸீன்கள், இமாம்கள் நமக்கு இந்த விளக்கத்தை தருகிறார்கள். பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிற பிள்ளைகள் அல்லாஹ்வால் சிறந்த நிஅமத்தை பெற்றவர்கள். வெறுமன பெற்றோர்கள் உயிரோடு இருக்கிற போது அவர்களை கண்டுகொள்ளாமல் இருப்பவர்கள் அல்ல, அவர்களை பரிபூரணம் பரிபூரணமாக பாசத்தோடு நேசத்தோடு அரவணைத்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய பணிவிடையை யார் செய்வார்களோ அவர்கள் அல்லாஹ்வுடைய அருளுக்குள் வந்துவிட்டார்கள், அல்லாஹ்வுடைய நேசத்திற்குள் அவர்கள் வந்துவிட்டார்கள். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ரிலர் ரப்பி, ரப்புடைய பொருத்தம், ரிலல் வாலிதி, பெற்றோர்களின் பொருத்தத்தில் இருக்கிறது. இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் எப்படி சொன்னாங்க, தந்தையின் பொருத்தத்தில் அல்லாஹ்வின் பொருத்தம் இருக்கிறது. இன்னும் தெளிவா வேறொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தந்தையின் கோபத்தில், உங்கள் பெற்றோர்களின் கோபத்தில் அல்லாஹ்வுடைய கோபமும் இருக்கிறது. இப்போ பெற்றோர்கள் என்பவர்கள் அருமையான பெருமக்களே, அல்லாஹ் நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பாக்கியம், அல்லாஹ் மிக நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு அருள் கொடை. அந்த அருள் கொடை நமக்கு கிடைக்கிற காலமெல்லாம், நமக்கு இருக்கிற காலமெல்லாம் அல்லாஹ் நம் மீது ரஹ்மத் செய்து கொண்டே இருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெற்றோர்களோடு நடந்த விதத்தை நாம் பார்க்கிறோம் ஹதீஸில். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஈமான் கொண்டதற்கு பின்னால அவங்களுடைய அம்மா ஈமான் கொள்ளலை. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தாய் ஈமான் கொள்ளலை. எப்பமெல்லாம் வீட்டுக்கு போறாங்களோ அப்போல்லாம் சண்டை. என்ன சண்டை? ஈமான விற்று முஸ்லீமா இருக்கக்கூடாது, நான் எப்படி பல தெய்வங்களை வணங்குகிறேனோ அதை போன்று நீயும் பல தெய்வங்களை வணங்க வேண்டும். அம்மா சண்டை போடுறாங்க. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு வருவாங்க, சண்டை போடுவாங்க, ஏற்று பேசுவாங்க, போயிடுவாங்க. இப்படியே காலங்கள் ஓட ஒரு கட்டத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தாயார் எப்படியாவது தன் மகனை இஸ்லாத்தை விட்டும் வெளியே கொண்டு வந்து விட வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தில் கொஞ்சம் ஓவரா பேசிட்டாங்க. யாரை பற்றி? ரசூலுல்லாவை பற்றி. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து கொஞ்சம் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி பேசியதும் வந்துச்சே கோபம் அபூ ஹுரைரா ரலியல்லாஹுக்கு. காரணம், சஹாபாக்கள் தங்கள் உயிரை விட அதிகமாக நேசிக்கக்கூடியவர்கள். யார? ரசூலுல்லாவை. தன் தாயை விட அதிகமாக நேசிப்பவர்கள், தன் மனைவிமார்கள், தன்னுடைய பெற்றோர்கள், தன் பிள்ளைகளை விட அதிகமாக நேசம் வைத்தவர்கள் ரசூலுல்லாவின் மீது. அப்படிப்பட்ட ரசூலுல்லாவை பற்றி எங்கள் அம்மா பேசுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு பொறுமையாக இருப்பாங்களா? அவங்களும் திருப்பி சில வார்த்தைகளை, கடுமையான வார்த்தைகளை பேசுகிறாங்க. பேசிட்டு வீட்டை விட்டு வெளியே வர்றாங்க.
வந்து பள்ளிவாசல்ல சோகத்தோடு அமர்ந்திருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பழக்கம், தன் தோழர்களில் யாராவது சோகமாக இருந்தால் ரசூலுல்லாவுக்கு பிடிக்காது, ரசூலுல்லாவுக்கு மனசு தாங்காது, அவ்வளவு இலகிய மனம். இன்னைக்கு அப்படியே நேர் ஆப்போசிட். நம்ம நமக்கு முன்னால் யாராவது சந்தோஷமா இருந்தால் நமக்கு தாங்காது, என்ன இவ்வளோ சந்தோஷமா இருக்காரு, ஏதாவது ஒன்று நடக்கணுமே இல்லையா? அப்படி சைத்தானுடைய சூழ்ச்சியில் இன்றைக்கு நாம் மாட்டிக்கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசல்ல வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு கவலையோடு அமர்ந்திருந்த போது பக்கத்துல இருந்து உட்கார்ந்து கேட்டாங்க, என்ன அபூ ஹுரைரா, என்ன ஆச்சு, ஏன் உங்க சோகத்திற்கு என்ன காரணம்? நடந்ததெல்லாம் சொன்னாங்க. இந்த மாதிரி என் தாய் உங்களை திட்டினார்கள், நான் பதிலுக்கு அவர்களை கடிந்து விட்டேன், திட்டு விட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சர்வ சாதாரணமாக அவங்களுக்கு கோபம் வராது. ரசூலுல்லாவுக்கு கோபம் வந்தால் ஹதீஸ்ல வருது, கன்னங்கள் எல்லாம் சிவக்கிற அளவுக்கு ரசூலுல்லாவுக்கு கடுமையாக கோபம் வரும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், உங்களுக்காக என் தாயை நான் திட்டி விட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே வந்துச்சே கோபம். வைஹக்கயா அபா ஹுரைரா, அட நாசமா போவ அபூ ஹுரைராவின்னு திட்டினாங்க. தாயவா திட்டினாய், தாயவா, உனக்கு நான் என்னை எதிர்த்து உன் பெற்றோர்களை என்றைக்காவது பேச சொல்லி இருக்கிறேனா? எவ்வளவு அவள் உன்னை திட்டினாலும் உனக்கு நோவினை கொடுத்தாலும் நீ பொறுமையாகத்தான் போக வேண்டும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முதல்ல போய் நீ பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இபாதத்து செஞ்சா ஒரு பிரயோஜனம் இல்லை, முதல்ல போய் உன் தாயிடத்தில் மன்னிப்பு கேள். அங்க நடந்தது என்ன தெரியுமா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு நேரா போறாங்க. போய் வீட்டு கதவை தட்டுனா உள்ள அம்மா ரெடியா இருக்கிறாங்க. இவங்க போய் மன்னிப்பு கேட்கறதுக்கு முன்னாலேயே அம்மா வந்து மன்னிப்பு கேட்டாங்க. என்னை மன்னித்திரு மகனே, என்னை அல்லாவுக்காக மன்னித்து விடு, நபியிடத்தில் என்னை கூட்டிச் செல், நான் கலிமா சொல்லி முஸ்லீமாக வேண்டும். அல்லாஹ் எப்படி மாத்தினான்? ரசூலுக்காக தன் தாயை கனிந்து பேசிய போது அல்லாஹ் அந்த தாயினுடைய மனதை மாற்றினான். இன்னொரு பக்கம் யாருக்காகவும் தன் தாயை தன் பெற்றோர்களை பழிக்க கூடாது என்கிற பாடத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத் தருகிறார். இன்னைக்கு பெற்றோர்களை பார்க்கிற விதம் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய எதிர்கால கியாமத்தின் சுவனம் பெற்றோர்கள், அதே போன்று நம்முடைய எதிர்கால நரகம் பெற்றோர்கள் தான். பெற்றோர்கள் விஷயத்தில் நாம் எப்படி நடக்கிறோமோ அது போன்றுதான் அல்லாஹ் நம்முடைய கியாமத்தையும் நிர்ணயிக்கிறான். நம்முடைய இபாதத்தை மட்டும் கொண்டு அல்ல. பெற்றோர்கள் விஷயத்தில் நபியுனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் நன்றி செலுத்துகிற போது, யா அல்லாஹ், ஏராளமான நிஅமத்துகளை எனக்கு நீ கொடுத்திருக்கிறாய், உனக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் சொல்லிட்டு அல் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் மறுபடியும் சொல்றாங்க, வ அலா வாலிதைய, எனக்கு என் பெற்றோர்களையும் நீ கொடுத்திருக்கிறாய், எனவே அதற்கு தனியாக உனக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நபிமார்கள் நன்றி செலுத்திய விஷயம் அல்லாஹ்விடத்திலே. யாருக்காக? பெற்றோர்களை அல்லாஹ் கொடுத்ததற்காக. அந்த அளவு பெற்றோர்கள் விஷயத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை தாழ்த்தி நடந்திருக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அத்தா, அவங்க பேரு யாருக்காவது தெரியுமா? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுடைய அத்தா அபூ குஹாஃபா. அவங்க கிட்டத்தட்ட எண்பது வயது வரைக்கும் அவங்க முஸ்லீம் ஆகலை. இன்னொரு அறிவிப்புல வருது எண்பத்தஞ்சு தொண்ணூறு வயசு வரைக்குமே அவங்க ஈமானுக்குள்ள வரலை. ஒரு தொண்ணூறு வயதை கடந்ததற்கு பின்னால் தான் அபூ குஹாஃபாவுக்கு மனசு தோணுது, ஈமானுக்குள்ள போகணும், நம்ம மகன் முஸ்லீமா இருக்கிறாங்க, ரசூலுல்லாவுக்கு நண்பராகவும் இருக்கிறாங்க, அதனால அப்படிப்பட்ட அந்த மார்க்கத்துக்குள்ள நாமளும் நம்மை இணைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி தம் மகனை கூப்பிட்டு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுவை கூப்பிட்டு, அபூபக்கரே, என் அருமை மகனே, என்னை ரசூலுல்லாவிடத்தில் அழைத்து செல்லுங்கள், நான் ரசூலினுடைய கையை பிடித்து பையத்து செய்ய வேண்டும், உடன்படிக்கை செய்ய வேண்டும், கலிமாவை சொல்லி ஈமானுக்குள் வர வேண்டும், கூட்டிட்டு போங்கன்னா. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். கூட்டிட்டு போறாங்க. என்ன ஒரு கவலை குறித்தான விஷயம்னா அவங்களால நடக்க முடியாது. அபூ குஹாஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களால அவ்வளோ நடக்க முடியாது. அந்த நேரத்தில் காலை இழுத்து இழுத்து தான் நடப்பாங்க. கொஞ்ச தூரம் நடந்தா எப்படியும் ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஒரு இடத்துல உட்கார்ந்து ஓய்வெடுக்கணும். அந்த மாதிரி ஒரு உடல் உபாதயம், ஒரு நோய் அவர்களுக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியோ ரசூலுல்லாவை பார்க்கணும் என்கிற ஆர்வத்தில் தாங்கி தாங்கி மகனின் கையை பிடித்து கொண்டு ரசூலுல்லாவுடைய சபைக்கு வருகிற போது தூரத்திலிருந்து ரசூலுல்லாஹ் பார்க்குறாங்க, நண்பர் அபூபக்கர் வருகிறார், பக்கத்தில் ஒரு வயசான ஒரு வயசாளி வருகிறாரே, ஒரு வயது முதிர்ந்தவர் வருகிறார், யார் என்று உற்று நோக்கி பார்த்தால் அபூ குஹாஃபா, அபூபக்கருடைய தன் நெருங்கிய நண்பருடைய அத்தா. ரசூலுல்லாஹ் சரி வரட்டும்னு உட்கார்ந்துருக்கல, தேவனா வந்து பேசட்டும், நாம அப்படித்தான் நினைப்போம், அவனுக்கு தேவனா வரட்டும், நாம ஏன் அங்க போகணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூ குஹாஃபா வயது முதிர்ந்த ஒரு வயோதிகர் நம்மை நோக்கி வருகிறார் என்பதை உணர்ந்ததும் ரசூலுல்லாஹ் எந்திரிச்சு ஓடி போனாங்க. ஓடி போனாங்க. போய் அபூ குஹாஃபாவை கட்டி அணைத்தார்கள். என்னை பார்ப்பதற்கு இவ்வளவு சிரமம் ஏன் அபூபக்கரை, நீங்கள் என்னை கூட்டு கூப்பிட்டு இருந்தா உங்க வீட்டுக்கே நான் வந்திருப்பேனே, அத்தாவை பார்க்கறதுக்கு அங்க வைத்து ஈமானை சொல்லி கொடுத்திருப்பேனே, முஸ்லீமாக மாற்றிருப்பேனே, இவ்வளவு சிரமமா? அபூ குஹாஃபா ரலியல்லாஹு சொன்னாங்க, எனக்கு உங்களை பார்க்க வருவதில் என் கடந்த கால பாவங்களை அல்லாஹ் மன்னிக்க வேண்டும், நிறைய நன்மைகளை எனக்கு இந்த வயது முதிர்ந்த நேரத்தில் அல்லாஹ் எனக்கு தர வேண்டும், அதனால் எனக்கு சிரமம் இல்லை நபியே, உங்களை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு வந்தேன். இது ஒரு சம்பவம். எதுக்கு சொல்றேன்னா, ஒரு வயதான பெரியவர், அதுவும் தன் நண்பருடைய நெருங்கிய நண்பருடைய அத்தா என்பதை உணர்ந்ததும் ஒரு தந்தை வருகிறார், நாம் உட்கார்ந்திருப்பதா? ரசூலுல்லாஹ் உட்கார்ந்திருந்தா யாரும் ரசூலுல்லாவை தப்பா நினைக்க போறது இல்லை. நம்மள மாதிரி அல்ல சஹாபாக்கள். எந்த விதமான தீய எண்ணமும் ரசூலுல்லாஹ் குறித்து சஹாபாக்குடைய கல்விலே எல்லா அளவுக்கு கூட, கடுகு அளவுக்கு கூட வராது. இருந்தாலும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தருகிறார்கள் பாடத்தை. பெற்றோர்கள் வருகிற போது இது போன்ற செயலில் நீங்கள் ஈடுபடாதீர்கள். ஒரு அத்தாவோ ஒரு அம்மாவோ வருகிற போது அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை, கண்ணியத்தை நீங்கள் கொடுங்கள். நல்லா அல்லாஹ் சொன்னா, ஃபலா தகுல் லஹுமா உஃபின், ஃபலா தகுல் லஹுமா உஃபின், பெற்றோர்களை பார்த்து நீங்கள் சீ என்று கூட சொல்லாதீர்கள். அல்லாஹ் நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பானாக. அருமையான பெருமக்களே, அதனால் முதலில் சொன்னது போல அல்லாஹ் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால், அல்லாஹ்வுடைய திருப்தி நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் நிறைய வழி இருக்கிறது. இபாதத்தின் மூலமாக அல்லாஹ்வை அடையலாம், நோன்பின் மூலமாக அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறலாம், குர்ஆன் திலாவத்தின் மூலமாக அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் நம்மால் பெறலாம். அதே போன்று அதை விட ரொம்ப முக்கியம், பெற்றோர்களுடைய திருப்தியின் மூலமாக அல்லாஹ்வை நம்மால் அடைய முடியும். சில பேருக்கு பெற்றோர்கள் இல்லாமலும் இருக்கலாம், காலம் சென்று இருக்கலாம், மர்ஹூமாக்களாக மர்ஹூம்களாக கபருடைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அவர்களையும் நாம் நினைத்து பார்த்து ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாலும் நம்முடைய அத்தா அம்மாவுக்காக நாம் துவா செய்ய வேண்டும். காரணம், ஒவ்வொரு கபர்வாசிகளும் ஒவ்வொரு பெற்றோர்களும் எதிர்பார்க்கிறார்கள். கபரிலே உட்கார்ந்து கொண்டு எதிர்பார்ப்பார்கள், என் பிள்ளை எனக்காக துவா செய்ய மாட்டானா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒவ்வொரு பிள்ளைகளும் தங்கள் பெற்றோர்களுக்காக கேட்கக்கூடிய அந்த துவாவுக்கும், அதே போன்று ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்கள் பிள்ளைகளுக்காக கேட்கக்கூடிய அந்த துவாவுக்கும் அல்லாஹ்வுடைய அரிசுக்கும் மத்தியிலே எந்த விதமான திரையும் இருக்காது, எந்த விதமான திரையும் தடையும் இருக்காது. அல்லாஹ் உடனே கபூல் செய்வான். ஒரு அத்தா அம்மா தன் பிள்ளைகளுக்காக துவா செஞ்சா அல்லாஹ் கபூல் செய்வான். அப்படி கபூல் செய்யலையா அதுலேயும் சில கயிறு பரக்கத்துகள் இருக்கும். அதே போன்று பிள்ளைகள் பெற்றோர்களுக்காக கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் உடனே கபூல் செய்வான். கபூல் செய்யவில்லையா அதில் கியாமத்தில் அவர்களுக்கு கயிறு பரக்கத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான் என்று அர்த்தம். அப்படி நம்ம விளங்கிக்கிடணும்.
ஆகையினால் காலம் சென்ற நம்முடைய தாய் தந்தையர்களுக்கும் நாம் மறக்காமல் அவர்களுக்காக துவா செய்யணும். நம்முடைய பிள்ளைகள், இப்பொழுது இருக்கிற நம்முடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் தொடர்ந்து சொல்லி கொடுத்து வளர்க்கணும். நான் இறந்து போய்விட்டால் எனக்காக துவா செய்யுங்கள், நான் இறந்து போய்விட்டால் என் பெயரை சொல்லி தர்மம் செய்யுங்கள், நான் இறந்து போய்விட்டால் எனக்காக ஏழைகளுக்கு உணவு கொடுங்கள், நான் இறந்து போய்விட்டால் பள்ளிவாசலுக்கு ஏதாவது ஒரு நல்ல காரியத்தை செய்யுங்கள், சதக்கத்துன் ஜாரியா என்கிற நிரந்தரமான தர்மத்தை என் பெயரை சொல்லி எனக்காக செய்து விடுங்கள். இது போன்ற மார்க்க சம்பந்தப்பட்ட சில விஷயங்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு, பேர குழந்தைகளுக்கு நாம் சிறுபிராயத்திலிருந்தே ஊட்டுகிற போது அல்லாஹ் அது போன்ற நாம் எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கையை நமக்கு கபரில் அமைப்பான். வல்ல ரஹ்மான் நம்முடைய பெற்றோர்களை பேணி பராமரித்து வாழக்கூடிய மகத்தான பாக்கியம் நிறைந்த பிள்ளைகளாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. நம்முடைய பிள்ளைகளையும் நம்மை பேணி பராமரித்து வாழ்ந்து அல்லாஹ்வுடைய பொருத்தம் பெறக்கூடிய பாக்கியத்தை நம்முடைய பிள்ளைகளுக்கும் ரப்புல் ஆலமீன் நிரப்பமாக கொடுத்து அருள் புரிவானாக. உலகத்தில் வாழ்கிற போது நீண்ட ஆயுள் காலம் அல்லாஹுவால் வழங்கப்பட்டு சாலிஹான நிறைய அமல்களை செய்து கலிமா தௌஹீதையும் சலவாத்துகளையும் சக்கராத்துடைய நிலைமையில் மொழிந்து சிரித்த நிலைமையில் மரணிப்பதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவர் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.